இப்போ ராஜபாளையம் அப்படின்னா என்ன சிறப்புன்னு நீங்கள் சொல்கிறீங்க?
ராஜபாளையம்னாலே மேற்கு தொடர்ச்சி மலை வந்து ரொம்ப சிறப்பான ஒரு இது. அது என்ன எதுக்கு அப்படின்னா, தண்ணி வந்து நம்ம ஊர் மக்களுக்கு எல்லாருக்குமே வந்து தண்ணி வர்றது அந்த இடத்துல இருந்து தான் வருது.
மேற்கு தொடர்ச்சி மலையில.
ஆமாம், எந்த பம்ப் பண்ணி தண்ணி எடுக்காமல் ஒரு கிராவிட்டியில் நம்ம ஊருக்கு வந்து தண்ணி வருது.
ஓ, சிறப்பு.
அதுதான் ரொம்ப சிறப்பான ஒரு அம்சம்.
இப்போ வந்து நீங்கள் உங்களுடைய அரசியல் பயணம் எப்போ தொடங்குச்சு?
என்னோட அரசியல் பயணம் வந்து 2022 அப்போ தான் ஆரம்பிச்சிச்சு. நான் வந்து இந்த ஃபீல்டுக்கு வந்து ரொம்ப புதுசு. அரசியலுங்கிறது வந்து ஆக்சுவலி என்னோட கணவர் தான் அரசியலில் இருந்தாங்க.
அரசியலில் இருந்தாங்க ஷியாம் சார்.
ஸோ வாய்ப்பு, ஆமாம் ஷியாம் சார். அப்போ வாய்ப்பு வந்து லேடிஸ்க்குங்கிறதுனால என்னோட கணவருக்கு பதிலாக அவங்களோட ஒய்ஃபு கொடுக்கலான்னு சொல்லி பேச்சு. அப்போ தான்,
அதாவது ராஜபாளையம் நகர்மன்ற தலைவருக்கான பதவிக்கு.
ஆமாம், அப்போ தான் வந்து லேடிஸ்க்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு என்ன தேர்ந்தெடுத்தாங்க. ஸோ அதில் தான் நான் என்ட்ரி ஆறேன் அரசியலுக்கு.
குடும்பம் 40 ஆண்டு காலமாக காங்கிரஸ் குடும்பம் அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம்,
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
எங்கள் மாமனார் வந்து கிட்டத்தட்ட 40 to 45 years வந்து அவங்க தான் இங்கே வந்து சேர்மனாக இருந்தாங்க கண்டினியூஸாக.
காங்கிரஸ் கட்சியில்
ஆமாம், தனி சுயேட்சையாலும் நின்றுருக்காங்க, காங்கிரஸோட இணைஞ்சு இருந்திருக்காங்க.
அதாவது யாருமே இல்லை, அன்னம் போஸ்ட் மாதிரியா அது எப்படி யாருமே எதிர்த்து நிற்காம இல்லையா?
இல்லை, அதெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் இருந்தது.
அதெல்லாம் இருந்தது, போட்டிகள் எல்லாம் இருந்திருக்கு.
அதெல்லாம் இருந்தது.
சரி, காங்கிரஸ் குடும்பம் DMK ல வந்ததுக்கான ரீசன்?
ம். இல்லை, என்னோட கணவர் வந்து DMK ல இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி ஏடிஎம்கேல இருந்தாங்க.
ஓகே,
ஸோ ஏடிஎம்கேலேருந்து DMK க்கு வந்ததுனால அதுக்கப்புறம் எனக்கு அந்த வாய்ப்பு கிடச்சிது.
வந்துட்டு உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது.
ஆமாம்.